நான் முழுக்க முழுக்க அரசாங்க கல்லூரி அரசாங்க பள்ளிக்கூடத்தில் மட்டுமே படித்து அரசாங்க சட்ட படித்தேன் நான் பேசிய ஆங்கிலத்தில் நாடாளுமன்றத்தில் வியந்து பார்த்து ஒதுக்கிறாரே தவிர வித்தியாசப்படுத்தி இவன் ஒன்று தினம் எவனாலும் சொல்ல முடியாது டோன்ட் ஃபாலோ நேர்வியன் ஐடியாலஜி யூ வில் நாட் யூ கான்ட் யூ ஆர் நாட் காம்பிட்டன் கோணம் கட்டியிருந்தவருடைய பேர இன்றைக்கு வந்து ஒன்றிய அமைச்சராக இருக்கிறேன் என்பது மட்டுமல்ல எனக்கு இருக்கிற ஒரே பெண் லண்டனில் புகழ்பெற்ற பல்கலைக்கழகத்தில் சட்டம் ஏற்படுத்தப்படுத்தி கொண்டிருக்கிறார் அப்போ அந்த பொண்ணு தெரியாது தெரியாது அந்த போய் ஒரு ஆண்டுகளுக்கு முன்னால் எல்லோருக்கும் கல்வியாக இருந்ததை நீ படிக்காதே என்று சொல்லுவதற்கு ஒரு தத்துவம் வந்தது அந்த தத்துவத்திலிருந்து நம்மை மீட்பதற்காகத்தான் இங்கே ஒரு அரசியல் தேவைப்பட்டது அந்த அரசியல் பெரியார் முன்னெடுத்த அரசியல் பிறப்பின் அடிப்படையில் வித்தியாசம் இருக்கிறது என்று சொன்ன தத்துவம் நம்முடைய தத்துவம் பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என்ற தத்துவம்

ஃபாரின் போயிருந்தப்ப இல்லை ரொம்ப க்ளீன் பண்ணிக்கலாமா இல்லை நமக்கு புத்தி எப்படி வேலை செய்யும் சுத்தம் பண்ணுறது வந்துருக்காங்களே ஏன் இந்த பிள்ளைலாம் ஏழை பிள்ளைகள் ஆட்டு இருக்கு இல்லைனா இந்த ஊரில் ஏதோ கீழே நடக்கிற பிள்ளைகள் ஆட்டு இருக்கு அப்படின்னு நினைச்சு கேட்டோம் என் மேலே எச்சுத்து போகிற மாதிரி அந்த பொண்ணு கேட்டுச்சு ஆர் யூ இந்தியன்னு நல்ல தலைவர்கள் ரொம்ப முக்கியம் எவ்வளோ பெரிய தத்துவமாக இருந்தாலும் தலைவர் நல்லவனாக இருக்கணும் எந்த ஒரு தத்துவமும் எல்லா காலத்திலையும் அப்படியே கரெக்டாக கொண்டு போக முடியாது அந்த இயக்கத்தில் சில சேதாரங்கள் வரும் புரட்சிகள் வரும் ஒரு நல்ல தலைவன் என்றால் இல்லை என்றால் தத்துவம் நிறுத்து போய்விடும் நல்ல தத்துவம் இல்லாத ஒரு நல்ல தலைவன் வந்தாக்க அந்த தத்துவம் வெற்றி பெறாது ஒரு நல்ல தலைவனாக இருந்து ஆளுமை உள்ள தலைவனாக இருந்து ஒரு தவறான தத்துவத்தை முன்னெடுத்தால் தத்துவம்னு என்னன்னு தெரிய மாட்டேங்குது அந்த தத்துவத்தை முன்னெடுத்த தலைவர்களும் தருதலையாக வந்திருக்கிறது அப்ப தருதலை தலைவர்கள் தவறான தத்துவம் எங்கே போய் நிற்கும் இந்த சமூகம் அதிரசம் அதிரசம் தட்டி சூடான அனைவருக்கும் வணக்கம் மிகுந்த மகிழ்ச்சியாக இருக்கிறது இப்படிப்பட்ட ஒரு நிகழ்வில் நல்ல சிந்தனையை பெறுவதற்காக மாணவர்கள் வந்திருக்கிறீர்கள் முதலில் உங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள் நீங்கள் எல்லோரும் கல்லூரி மாணவர்கள் என்று நான் கருதுகிறேன் ஒரு காலத்தில் கல்வி அனைவருக்கும் பொதுவாக இருந்தது அதுவும் தமிழ் சமுதாயத்தில் கல்வி அனைவருக்கும் பொதுவாக இருந்தது கற்கை நன்றே கற்கை நன்றே பிச்சை புகினும் கற்கை நன்றே பிச்சை எடுத்தாவது படின்னு சொன்ன இலக்கியம் நம்முடைய இலக்கியம் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் கல்வியினுடைய தேவையை கல்வியினுடைய அவசியத்தை திருவள்ளுவர் வலியுறுத்தினார் கேடில் விழிச்செல்வம் கல்வி ஒருவருக்கு மாடல்ல மற்றவை அவை மாடுன்னா அப்ப செல்வம் செல்வம் என்று சொன்னால் அது கல்வி மட்டும்தான் என்று சொன்னவர் வள்ளுவர் கற்றவர்கள் யார் அவர்களுக்கு மட்டும்தான் கண்ணிலே கண் என்று பெயர் கல்லாதவர்களுக்கு இருக்கிறதே கண் அதுக்கு பெயர் புண் என்று சொன்னார் வள்ளுவர் இப்படி அவ்வையாராக இருந்தாலும் திருவள்ளுவராக இருந்தாலும் சங்கத்தமிழ் இலக்கியங்கள் எதுவாக இருந்தாலும் ஆணுக்கும் பெண்ணுக்கும் கல்வியைத்தான் சொன்னது இன்றைக்கு நாம் எல்லோரும் சொல்லிக் கொண்டிருக்கிறோம் எது அழகு என்று பெண்ணுக்கு கேட்டால் நீண்ட கூந்தல் செழுமையான உடல் வாகு அழகான முகத் தோற்றம் நல்ல மார்பகங்கள் இவையெல்லாம் பெண்ணுக்கு அழகு என்று நாம் கருதி கொண்டிருக்கிறோம் இன்றைக்கு இருக்கிற சமூகம் ஆணுக்கு எது அழகு என்று சொன்னால் பெரிய தோள்கள் கொண்ட நடை எடுப்பான தோற்றம் திரண்ட தோள்கள் இவையெல்லாம் ஆணுக்கு அழகு என்று சொல்லுகிறோம் ஆனால் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே எது அழகு என்று கேட்டால் பெண்ணுக்கு குஞ்சை அழகும் கொடுந்தானை கொட்டழகும் மஞ்சள் அழகும் அழகல்ல நெஞ்சத்து நல்லவம் யாம் என்று உணர்த்தும் கல்வி அழகே அழகு நீங்கள் மஞ்சள் போட்டுக்கிறதுனாலயோ கூந்தலை பெருசாக வச்சுக்கிறதுனாலயோ இதெல்லாம் அழகல்ல பெண்களுக்கு கல்வி கற்று இருந்தால் அந்த பெண் அழகானவள் சொன்னது எப்போ ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி சரி ஆணுக்கு எது அழகு இடைவனப்பும் ஈடின் வனப்பும் நடைவனப்பும் நானின் மனப்பும் வனப்பல்ல என்னோடு எழுத்தின் மனப்பே வனப்பு என்னும் எழுத்தும் தெரிந்திருந்தால்தான் அன்றைக்கு ஆணுக்கு அழகு பெரிய தோள்களோ பெரிய கொண்ட நடையோ அழகல்ல என்று சொன்ன ஒரு செம்மாந்த தமிழ் சமுதாயம் இருந்தது அந்த சமுதாயம் இரண்டாயிரம் ஆண்டுகளாக காணாமல் போனதற்கு என்ன காரணம் எந்த தத்துவம் காரணம் யார் காரணம் அதைத்தான் எனக்கு முன்னாலே பேசிய நம்முடைய நவாஸ் அவர்கள் இங்கே சொன்னார் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் எல்லோருக்கும் கல்வியாக இருந்ததை நீ படிக்காதே என்று சொல்லுவதற்கு ஒரு தத்துவம் வந்தது அந்த தத்துவம் இன்றைக்கு இருக்கிற ஆர் எஸ் எஸ் தத்துவம் அந்த தத்துவத்திலிருந்து நம்மை மீட்பதற்காகத்தான் இங்கே ஒரு அரசியல் தேவைப்பட்டது அந்த அரசியல் பெரியார் முன்னெடுத்த அரசியல் அவருக்கு முன்னாலேயே திராவிட தத்துவத்தினுடைய பிதாமகம் முன்னெடுத்த அரசியல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்றில் அன்றைக்கு இருந்த சென்னை மாகாண தமிழ்நாடு உள்ளடக்கிய பகுதியில் கல்வி கற்றவர் எஜுகேட்டட் லிட்ரஸி ரேட் ஒரு பர்சன்ட் அந்த ஒரு பெர்சன்டில் எத்தனை பேர் இருந்திருப்பாங்க எந்த சாதி தெரியும் அப்படி இருந்த சமூகம் இன்றைக்கு இந்த அளவுக்கு வளர்ந்திருப்பதற்கு காரணம் நம்மை நம்முடைய முன்னோர்கள் கருத்தியல் ரீதியாக அரசியல் ரீதியாக ஒரு அணியிலே கொண்டு வந்து நம்மை அரசியல் படுத்தினார்கள் அம்பேத்கர் மிக அழகாக சொல்லுவார் தெர் ஆர் டிஃப்ரென்சஸ் பிட்வீன் லேர்னட் பீப்புள் அண்ட் எல்லா படிச்சவங்களும் கிடையாது இப்போ எங்களெல்லாம் நாடாளுமன்றத்துக்கு முன்னாடி இருந்திருக்கிறேன் வாங்க மை ஃப்ரெண்டு பண்ணும்போது கோர்ட்டில் எம்ஏ எம்ஏ பிஏ அவர்கள் நாடாளுமன்ற பட்டம் பெற்றிருக்கிறார்கள் ஆனால் அத்தனை பேரும் சிந்தனையாளர்களோ அந்த அறிவை இருக்க வேண்டிய அவசியம் இல்லை அஸ்ட்ரானமி படிச்சிருப்பாங்க எப்படி வருகிறது கிரகணம் என்று படித்திருப்பார்கள் சூரியன் எப்ப சந்திரம் மறைக்குது அப்படி மறைத்தால் என்ன நிகழும் என்பதையெல்லாம் அக்சானமீ படிச்சுட்டு வீட்டுக்கு போய் சந்திரகரகணும் பாம்பு வந்து நிலாவை முடுங்குது அதுக்காக தோஷம் இருக்கேன் அப்படின்னு சொல்றது நம்பிக்கை அப்போ அறிவியலுக்கும் நம்பிக்கைக்குமான இடையில் போட்டி வந்தபோது உங்களை அறிவியல் பக்கம் திரு திருப்பி அரசியல் படித்த தான் பெரியாருடைய இயக்கம் அந்த இயக்கத்திற்கு முன்னால் அந்த தத்துவம் தான் அவர் சொன்ன திராவிட தத்துவம் அப்போ இந்தியாவில் இரண்டு தத்துவங்கள் இருக்கிறது அது ரீதியாகவே உள்வாங்கப்பட்டிருக்கிறது விந்திய மலைக்கு அப்பாலே இருந்தவர்கள் பேசிய மொழி சமஸ்கிருதம் விந்திய மலைக்கு இந்த பகுதியில் இருக்கும் பேசிய மொழி திராவிட மொழிகள் திராவிட மொழிகள் என்ன கன்னடமும் கழிதெலுங்கும் கவின் மலையாளமும் தாயே தமிழே உன் உதிரத்தே உதித்தெழுந்தே ஒன்று பல ஆயிடணும் தமிழ் தான் இருந்துச்சு தமிழ்ல இருந்து கிடைத்து கிடைத்து மலையாளம் தெலுங்கு எல்லாம் வந்தது இவையெல்லாம் ஒரு குடும்பத்தினுடைய மொழிகள் விந்திய மலைக்கு அப்பாலே இருந்தவர்கள் சமஸ்கிருதத்தை அழிப்பியாக கொண்ட ஆரிய இனம் அந்த இனத்திற்கு என்ற இலக்கியம் எல்லாம் இருந்துச்சு அப்ப இந்த இரண்டுக்குமான இலக்கியங்கள் இரண்டுக்குமான பண்பாட்டு கூறுகள் இருந்தன என்பது உண்மை தமிழைப் போலவே சமஸ்கிருதமும் ஒரு மூத்த மொழி என்பது உண்மை இன்னும் சொல்ல போனால் உலகளாவிய அளவில் அது ஒரு செம்மளியாக அங்கீகரிக்கப்பட்டிருக்கிறது இன்னமும் என்பது உண்மை ஆனால் அது இன்றைக்கு செத்த மொழியாக இருக்கிறது நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிற மொழியாக இருக்கிறோம் அது சொன்ன தத்துவம் வேறு பிறப்பின் அடிப்படையில் வித்தியாசம் இருக்கிறது என்று சொன்ன தத்துவம் நம்முடைய தத்துவம் பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் என்ற தத்துவம் இரண்டாயிரம் ஆண்டு காலமாக ஒரு கலாச்சார பண்பாட்டு மோதல் இருந்ததை அரசியல் படுத்தியது பெரியார் அரசியல் படித்தது அண்ணா அவர்களுக்கு பின்னாலே திராவிட இயக்கங்கள் எல்லாம் வந்தது இப்ப நம்ம முன்னால் இருக்கிற பிரச்சனை நீங்கள் கல்வி கற்று இருக்கிறீர்கள் எல்லாம் பிபி எம்பிஏ எல்லாம் போட்டுக்கிட்டோம் ஆனால் கல்வி கற்ற எல்லோரும் லேர்னட் ஆனால் இன்டலக்சுவலா வந்தோமா இன்டலக்சுவலா வந்திருந்தோம்னா இந்த சமூகத்தை பற்றி சிந்திச்சிருக்கணும் யார் இன்டெலெக்சுவல் அம்பேத்கர் அழகா சொல்றாரு ஹி மஸ்ட் பி மோட்டிவேட்டட் பை சோஷியல் டைனமிக்ஸ் இந்த சமூகத்தை பற்றி அக்கறை இருக்கணும் ஒரு ஆக்சிடென்ட் கீழே கிடக்குது அன்னை போறேன் நான் என்னுடைய தொகுதியில் அவினாசியில் ரெண்டு பேர் அடிச்சு கீழே கிடக்குறாங்க ஒருத்தர் இறந்துட்டாரே தெரியல ஒருத்தர் இறக்க போற சூழ்நிலை இருக்காரு அவங்கள தாண்டி ஒரு நூறு கார் போயிட்டே இருக்கு நூறு கார் போயிட்டே இருக்கு டிவியில கூட பார்த்து எடுத்து போட்டாங்க அதை நின்று என் வண்டியில தூக்கிப் போட்டேன் அதுல ஒருத்தர் இறந்துட்டார் ஒருத்தர் பழச்சிக்கிட்டார் அப்ப சக மனிதனை நேசிக்காத கல்வி எதற்காக சக மனிதனுடைய துன்பத்தை உள்வாங்காத கல்வி எதற்காக அது ஆறு மாறாமே சம்பாதிக்கிறதுக்காக கல்வி மட்டும் இல்ல இந்த சமூகத்தில் வாழ்வதற்கும் நாகரிகமாக இருப்பதற்கும் மற்றவர்களை மதிப்பதற்கும் தன்னுடைய வாழ்நாளில் ஒரு அங்கலமாவது பிறருக்கு புரோஜனமா இருக்கிறவா அவருடைய வாழ்க்கை உணர்ந்திருக்கிறதா என்பதை உணர்த்துவதற்கு தான் கல்வி அதை சொல்லிக் கொடுத்த இயக்கம் பெரியாருடைய இயக்கம் அதை சொல்லிக் கொடுத்தவர் இங்கே அம்பே சொன்னாரு அவர் மாதிரி அம்பேத்கர் அப்ப இந்த சமூக பிரெஞ்சை வேணும் நாம் பெற்ற கல்வி நமக்கும் வேண்டும் என்று சொன்னாலும் அது இந்த சமூகத்தில் ஏன்னாவது ஒரு காரணத்திற்காக பயன்படணும் எதுக்காக பயன்படணும் இப்போது நான் சொன்னேன் ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் எந்த வித்தியாசமும் கிடையாது கல்வி மட்டும்தான் இருந்துச்சுன்னு இடையில கல்வியை மறுத்தாங்க என்ன மறுத்தாங்கன்னா நாங்கள் இந்த வேலையை செய்வோம் நீங்கள் அந்த வேலையை செய்யணும் நீங்கள் அந்த வேலையை செய்யணும் நீங்கள் எல்லாம் நல்லா கவனிக்கணும் சில பேர் ஆரங்கி பண்ணுவாங்க எந்த ஊரில் ஏற்றத்தாழ்வு இல்லாமல் நிச்சயமாக ஏற்றத்தாழ்வு இருக்கும் ஆனால் எந்த மாதிரியான ஏற்றத்தாழ்வு நாம் எல்லோரும் சமூகமாக வாழுகிறோம் நீங்கள் சுடிதார் போட்டிருக்கீங்க தம்பிங்க பேன் போட்டிருக்கு நான் வேட்டி கேட்டிருக்கேன் இந்த வேஸ்டிய இந்த வெள்ள சட்டையை இவ்வளவு நேர்த்தியாக நான் கொண்டிருக்கிறேன் மிடுக்காக இருக்கிறேன் என்றால் இதை நான் தான் நெஞ்சனா இதை நான் தான் துவைச்சேனா இதை நான் தான் செலவு போட்டனா இந்த சட்டையை நான் தான் தச்சனா நானே உடுத்தி நானே பருத்தி போட்டு நானே நெய்து நானே சட்டை போட்டு என்னுடைய வேட்டியை நானே தயாரிச்சுக்கணும் அப்படின்னு சொன்னா நாம் எல்லோரும் அம்மனமாக தான் இருப்போம் அப்ப இந்த சமூகத்தில் நம்முடைய தேவைகளை நிரப்புவதற்கு வெவ்வேறு பணிகள் செய்து கொண்டிருக்கிறார்கள் அந்த பணிகளை பிரிச்சுட்டு தான் வேணும் நான் வழக்கறிஞராக இருக்கிறேன் அரசியல்வாதியாக இருக்கிறேன் நாடாளுமன்றத்தில் மக்களுக்காக பேசுகிறேன் என்றால் எனக்காக அந்த வேசி யாரோ தயார் பண்ணுறாங்க காசு கொடுக்குற அது வேற விஷயம் ஆனால் காசு கொடுத்தாவிட இல்லைன்னா என்ன பண்ணுவீங்க இதைத்தான் மேலை நாடுகளில் டிவிஷன் ஆஃப் லேபர் வேலைகளை பிரித்து தான் ஆகணும் தொழிலை தான் ஆகணும் பிரிக்காமல் இருக்க முடியாது இன்றைக்கு நீங்கள் மேல நாட்டுக்கு போனீங்கன்னா ஷூ மேக்கர்னு போட்டிருப்பாங்க உட்காந்துருப்பாங்க கண்ணாடி அரைக்கையில் உட்காந்துருப்பாங்க ஷூ மேக்கர் இருப்பான் நீங்கள் போனீங்கன்னா புட்ஸ் பாய்ட்ஸ் போடுவான் ஆனால் அவன் ஜாதியால அருந்தேதியரோ சக்கிலியரோ இல்லை வேணும் ஒருத்தர் வந்து கார்பன்டரா இருப்பார் ஒருத்தர் வந்து இன்னொருத்தர் வந்து கோல்டு ஸ்மித் இருப்பார் ஆனால் அவர் அந்த சாதியில பிறக்கணும் அவசியம் இல்லை யார் வேணாலும் செய்யலாம் அப்ப உலகத்தில் எப்படி பிரித்தார்கள் என்றால் தொழிலை பிரித்து கொள்ளலாம் ஐ மே பி அ கார்பன்டர் நான் வந்து ஒரு தச்சு வேலை செய்யலாம் அதுக்காக எனக்கு ஆசாரி நான் ஜாதி முத்திரம் வேண்டிய அவசியம் இல்லை நான் வந்து இன்னைக்கு வந்து லண்டன்ல பாத்தீங்கன்னா மெளிநாடுகள்ல பாத்தீங்கன்னா சுத்தம் பண்றாங்க நான் என்னுடைய புத்தகத்தில கூட பேசி உங்களுக்கு மீண்டும் நான் ஞாபகப்படுத்துறேன் நான் வந்து மத்திய அமைச்சராக ஒன்றிய அமைச்சராக ஒரு ஃபாரின் போயிருந்தப்போ நான் சா மாலை மூணு மணி நாலு நாலு மணிக்கு ஓய்வு எடுத்துக்கிட்டு இருந்தேன் அப்போ திடீர்னு வந்து பெல் அடித்தாங்க என்ன டிஸ்டப் பெல் அடித்தாக்க நேர்த்தியான பெ பெண்கள் ரொம்ப சின்ன வயசு பிள்ளைங்க இருபத்தி ரெண்டு வயசு இருபத்தி மூணு வயசு பசங்க ஒரு பத்து பேர் வந்து தட்டினாங்க சாரி சார் என்ன வேணும்னு கேட்டேன் இல்லை ரூமை க்ளீன் பண்ணிக்கலாம்ங்க நம்ம தான் இந்தியாவில் வந்து அப்போ நான் இருபத்தி முப்பத்தி மூணு வயசு முப்பத்தி நாலு வயசு தான் முதல்ல போனேன் நமக்கு புத்தி எப்படி வேலை செய்யும் ஐயோ சுத்தம் சுத்தமன்றத்தில் வந்திருக்காங்களே ஏன் இந்த பிள்ளைங்களாம் ஏழை இருக்கு இல்லைன்னா இந்த ஊரில் ஏதோ கீழே நடக்கிற பிள்ளைங்களாட்டு இருக்கு அப்படின்னு நினச்சி கேட்டோம் கேட்டப்போ ஏன் நீங்களாம் படிக்க போலேன்னு கேட்டப்போ என் மேலே எச்சுறுத்து போகிற மாதிரி அந்த பொண்ணு கேட்டுச்சு ஆர் யூ இண்டியன்னு கேட்டுச்சு எனக்கு ஒரு மாதிரி சேமம் ஆயிடுச்சு அப்போ ஏன்னா இப்போ வெளிநாட்டுகளும் அதிகமாக நான் போனது அப்பதான் ஒரு தடவை லிட்டர போயிருக்கேன் ஏன்னு கேட்டால் உங்க தான் இந்த வேலையெல்லாம் செஞ்சா சாரி நாங்கள் மெடிக்கல் காலேஜ் பிஜி படிச்சுட்டு இருக்கோம் இந்த ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் ஆயிரத்தி நூறு ரூம் இருக்கு அது குத்தகம் எடுத்திருக்கோம் காலையிலையும் சாயங்காலையும் ஒரு கிளீன் பண்ணால் எங்களுக்கு பாக்கெட் பண்ணி கிடைக்கும் எங்கள் அப்பா அம்மா கொடுக்கறத விட இந்த பாக்கெட் மணி எங்களுக்கு பெருமை சேர்க்கிறது நாங்கள் உழைக்கிறோம் என்று அவர் சொன்னார்கள் அப்போ அங்கே சுத்தம் பண்ணால் ஒன்றும் கிடையாது ஆனால் இங்கே சுத்தம் பண்ண தோட்டி தோட்டி பிள்ளை தோட்டியாக தான் மறக்கும் அப்புறம் தோட்டி வேலையை ஒரு ஒரு என்ஜினே செஞ்சுட்டா கூட ஒரு மிஷினே செஞ்சுட்டா கூட இப்போ தானே செய்யலாம் நானே செய்யலையே அப்படின்னு சொன்னால் கூட அப்பாவும் வந்து தோட்டி தான் நல்லா கவனிங்கள் நீங்க எந்த சாதியில் பிறந்திருந்தாலும் உங்கள் முன்னோர் செய்த வேலையை நீங்க செய்யாமல் இப்போது டெப்டி கலெக்டராவோ கலெக்டராவோ இருந்தால் கூட உங்களுக்கு சாதி சர்டிபிகேட் அந்த ஜாதி தான் ஒரு மண் மண்பானம் தயாரிக்கிற குயவர் என்று சொன்னால் எங்க அப்பா குயவர் அவர் உள்ளபடியே குயவராக இருந்தார் பையன் எம்ஏ படிச்சுட்டான் டெப்டி கலெக்டர் ஆகிட்டான் அவனுக்கும் குயவர் தான் அவன் பிள்ளை திரும்ப வந்து ஃபாரின் போய் பெரிய மல்டி மில்லியன் ஆனா கூட இங்க வந்து நின்னானா அவன் குயவர் பிள்ளம் இந்த ரெண்டாயிரம் ஆண்டு காலமாக இருந்ததை கல்வி மறுக்கப்பட்டு சாதி அடிப்படையில் டிவிஷன் ஆஃப் லேபர் என்பதை டிவிஷன் ஆஃப் லேபரர் தொழிலை பிரிப்பது நியாயம் பிரித்து தான் இந்த சமூகம் அமைதியாக இருக்க முடியும் எல்லா வேலையும் செய்ய முடியாது உங்களுக்கு முடிவு நானே வெட்டிக்க முடியுமா என்னுடைய சிலையை நான் திருத்திக் கொள்ள வேண்டும் என்றால் அதற்கு ஒரு தொழிலாளி தேவை ஆனால் அவன் பிறப்பில் என்று சொல்லப்படக்கூடாது இப்ப வெளிநாடுகள்ல சிலையால் சலூன் இருக்கு அவங்க அப்பா சொல்லணும்னு அவசியம் இல்லை அது லாபகரமாக நடத்தக்கூடிய சொல்லணும் ஒரு வியாபாரமாக பயன்படுத்துகிறார் அதற்கான தொழில்நுட்ப கலைஞர்களை பெற்றுக் அதுக்கு ட்ரெயினிங் எடுத்துட்டு வராங்க அங்கே ஜாதி கிடையாது அப்ப டிவிஷன் ஆஃப் லேபர் உலகம் முழுக்க இருக்கின்ற உண்மை ஆனால் இங்கே என்ன செய்தார்கள் என்றால் மதத்தின் பெயரால் குறிப்பாக இந்து மதத்தின் பெயரால் டிவிஷன் ஆஃப் லேபரர் பை பெர்த் தொழிலை பிரிப்பதற்கு பதிலாக தொழிலாளர்களை பிரித்தார்கள் இந்த தொழிலை செய்வதற்கென்றே நீ பிறந்திருக்கிறாய் என்று சொன்னார்கள் அதை மதம் அங்கீகரிக்கிறது சொன்னார்கள் அதை கடவுள் படித்தான் உன்னை படைத்திருக்கிறது சொன்னார்கள் அதை மறுத்தவர் தான் தந்தை பெரியார் அதை மறுத்தவர் தான் டாக்டர் அம்பேத்கர் அப்பதான் ஒரு மோதல் வருகிறது இங்க சொன்ன மாதிரி ஒரு சித்தாந்த மோதல் பிறக்கிற போதே எல்லாம் சமந்தான் ஒன்று நான் என் உங்கள்ட்ட பர்சனலாக பகிர்ந்து விரும்புகிறேன் என்னுடைய தாத்தா ஒரு தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்றில் நான் பார்க்கல வெறும் எங்களுடைய இருந்து இங்கே பஞ்சத்திற்காகவும் தீண்டாமைக்காகவும் இலங்கைக்கு ஓடி இருக்கார் அவர் முப்பத்தி ஒன்றில் போய் அங்கே எங்கள் அப்பாவை படிக்க வச்சு அங்கே ஒரு நல்ல வேலைலாம் பார்த்து எங்கள் அப்பா ஆங்கிலம் கிட்டிருக்கொண்டு இங்கே வந்தார் இங்கே வந்து விவசாயம் பார்த்தார் தொழில் பண்ணார் அவருக்கு நான் எட்டாவது பையன் எங்கள் அப்பாவுக்கு நான் எட்டாவது பையன் நான் வழக்கறிஞராக பணிபுரிந்து நாடாளுமன்றத்துக்கு முப்பத்தோரு வயசில் போய் முப்பத்தி மூணு வயசில் இணைய மத்திய இணையமைச்சராகி இரண்டு மூன்று முறை நாடாளுமன்றத்தில் கேபினெட் அமைச்சராக இன்றைக்கு முன் உங்கள் முன்னால் நின்று கொண்டு இருக்கிறேன் என்றால் என் தாத்தாவுக்கு இந்த படிப்பு ஏன் வரல உனக்கு படிப்பு வராதுன்னு சொன்னான் இந்த சாதிக்கு வராதுன்னே சொன்னான் இந்த சாதிக்கு ஆங்கிலம் வராதுன்னு சொன்னான் நான் தனியார் கல்விக்கு போனதே கிடையாது நான் முழுக்க முழுக்க அரசாங்க கல்லூரி அரசாங்க பள்ளிக்கூடத்தில் மட்டுமே படித்து அரசாங்க சட்டக்கல்லூரி படித்தேன் நான் பேசிய ஆங்கிலத்தில் நாடாளுமன்றத்தில் வியந்து பார்த்தம் இருக்கிறாரே தவிர வித்தியாசப்படுத்தி இவனுக்கு கொண்டு வந்தான்னு எவனாலும் சொல்ல முடியாது அப்ப முடிஞ்சு எல்லாரும் ஆனால் இந்த மதமும் இந்த சாதியும் உங்களுக்கு மறுத்து இருக்கிறது நீ படிக்காத அப்ப ஈக்குவல் ஆப்பர்ச்சுனிட்டி இல்லை அந்த ஈக்குவல் ஆப்பர்ச்சுனிட்டியை தான் நம்ம வந்து அரசியல் சட்டத்தில் அம்பேத்கர் கொண்டு வந்து கொடுத்தார் ஆக இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கிற இத்தனை பிரச்சனைக்கும் காரணம் சமூகத்தை பற்றிய அக்கறை மாணவர்களுக்கு இருந்ததால் இளைஞர்களுக்கு வழிவிடுங்கள் என்று கலைஞர் எழுதினார் சுயமரியாதை மாநாடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி இருபத்தி அஞ்சுல இருந்து ஒவ்வொரு ஆண்டும் சுயமரியாதை மாநாடு பெரியார் நடத்துகிற போது ஒரு செஷன்ஸுக்கு பேரு பெண்கள் உரிமை மாநாடு இன்னொரு செஷன்ஸுக்கு பேரு வாலிபர் மாநாடு இல்லைன்னா இளைஞர் மாநாடு ஐயா பெரியார் தொடர்ந்து எல்லா மாநாடுகளிலும் ஒரு அரை நாளை வாலிபர்களுக்கு மாநாடு இளைஞர்களுக்கு மாநாடு மகளிருக்கு மாநாடு என்று ஒதுக்கி அப்போதே பெண்களுக்கான உரிமை அப்போதே இளைஞர்களுக்கு இந்த அரசியலுக்கு வர வேண்டும் பொது வாழ்க்கைக்கு வர வேண்டும் என்கின்ற அந்த கருத்தியலை விதத்தை விதைத்தவர்கள் தான் பெரியாரும் அண்ணாவும் கலைஞரும் கலைஞர்கள் அருகூர்ந்து எழுதி அருகூழ்ந்து படியுங்கள் கலைஞர் எழுதியிருக்கிறார் இளைஞர்களுக்கு வழிவிடுங்கள் அதில் எந்தெந்த தேசத்தில் என்னென்ன நடந்தது எப்படியெல்லாம் இளைஞர்கள் இந்த சமூகத்தை மாற்றி அமைத்திருக்கிறார்கள் இப்போ சேகு பத்தி எழுதுவார் அண்ணாவை பார்த்தீங்கன்னா இன்னும் பல நாட்டினுடைய அறிவாளிகள் எல்லாம் ஒன்று எழுதுவார் ஒன்றும் இல்லை ஒரு காலத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி வரை உங்களுக்கு சொல்றேன் நம்முடைய தமிழ் மாகாணத்தில் சென்னை மாகாணத்தில் சமஸ்கிருதம் தெரிஞ்சாதான் எம்பிபிஎஸ் படிக்க முடியும் கேள்விப்பட்டிருக்கீங்களா யாராவது கேள்விப்பட்டிருக்கீங்க எத்தனை பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க ஒன்று தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி வரை சமஸ்கிருதம் தெரிந்தால் மட்டும்தான் உங்களுக்கு மருத்துவக் கல்லூரி இடம் இது என்ன நியாயம் இதை கேட்டது யாரு அன்றைக்கு இருந்த திராவிட இயக்கத்தினுடைய முன்னோடிகள் இதை அண்ணா எழுதுகிறார் இளைஞர்களுக்கு இந்த கதையா சொல்லிட்டு வருவார் தம்பி லோமனசோ ஒன்று இளைஞன் இருந்தான் அவன் பின்னாளில் இலக்கியத்திற்கான பெரிய நோபல் பரிசை கூட பெற்றான் ஆனால் அவன் பள்ளி படிப்பை முடித்து கல்லூரிக்கு போகிற போது அந்த நாட்டில் ரஷ்ய நாட்டில் லத்தீன் தெரிந்திருந்தால்தான் எம்பிபிஎஸ் படிக்க முடி மீண்டு லத்தீன் ஆதிக்கவாதிகள் ஒரு சட்டத்தை எழுதியிருந்தார்கள் இவனுக்கு லத்தீன் தெரியாது ஆனால் நல்ல மதிப்பெண்களை பெற்றிருந்தான் ஆனால் அவனுக்கு அந்த லத்தீன் அந்த லத்தீன் மொழி தெரியவில்லை என்பதால் அவனுக்கு டாக்டர் பட்டம் மறுக்கப்பட்டது பிறகு அவன் ஒரு மிகப்பெரிய அறி அறிஞனாக வந்தான் நீ என்னை கேட்பாய் எழுத அண்ணா எழுதுறார் நீ என்னை கேட்பாய் என்ன பைத்தியக்காரதனம் பேசுறீங்க லத்தீன் தெரியலன்னா ஏன் எம்பிபிஎஸ் பிடிக்கலான்னு கேட்பீங்க இப்படியும் அங்கே இருந்தது அது மாற்றினார்கள் இங்கு மட்டும் என்ன வாழ்ந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி வரை சமஸ்கிருதம் தெரிந்தால் தான் எம்பிபிஎஸ் என்று அவர்கள் சொன்னார்கள் அதனால் தமிழர்கள் திராவிடர்கள் யாரும் மருத்துவராக வர முடியல இதை மாற்றியதுக்கு ஒரு இயக்கம் தேவைப்படுச்சு அப்போ இத்தனை மாற்றங்களையும் கொண்டு வருவதற்கு இந்த நாட்டில் ஒரு மிகப்பெரிய இயக்கம் கட்டமைக்கப்பட்டு அந்த இயக்கத்தில் சில சேலாரங்கள் வரும் புரட்சிகள் வரும் எந்த ஒரு தத்துவமும் எல்லா காலத்திலையும் அப்படியே கரெக்டாக கொண்டு போக முடியாது ஒரு தத்துவம் நிறைவேறுவதற்கு ரெண்டு விஷயம் நல்லா கவனிங்க ஒரு நல்ல தத்துவம் நிறைவேறுவதற்கும் சாதனைகள் புரிவதற்கும் நல்ல தலைவன் தேவை ஒரு நல்ல தலைவன் என்றால் இல்லை என்றால் தத்துவம் நீர்த்து போய்விடும் நல்ல தத்துவம் இல்லாத ஒரு நல்ல தலைவன் வந்தாக்க அந்த தத்துவம் வெற்றி பெறாது ஒரு நல்ல தலைவனாக இருந்து ஆளுமை உள்ள தலைவனாக இருந்து ஒரு தவறான தத்துவத்தை முன்னெடுத்தால் அந்த தத்துவம் வெற்றி பெறாது ஒரு நல்ல தத்துவம் இருந்து தவறான தலைமையில் இருந்தால் அப்பவும் தத்துவ